என்னடி சொல்ற?
நான் உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? நான் எழுந்த, மாமா விழுந்தாரு, ரிப்பீட்டு. நான் எழுந்த, அம்மா விழுந்தாங்க, ரிப்பீட்டு. நான் எழுந்த, அப்பா விழுந்தாரு, repeat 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 repeat. இப்போ நான் எழுந்துட்டேன், நானும் விழுந்துடுவேன், ரிப்பீட்டு.
அப்போ மூணு நாளா எங்களுக்கு மாத்தி மாத்தி அடிபடுறதுக்கு காரணம் நீதானா?
ம்.
ம்.
என்ன சொல்றீங்க? ஆனா எனக்கு ஒரு டவுட், அது எப்படி மாமா அதே பாட்டை பாடி குளிச்சாரு?
ஆ, மாமா பாட்டு பாடினாரு, மாடுலேஷன் கேட்டியா?
ஐயையோ, ஆனந்தமே நெஞ்சுக்குள்ளே ஆனந்தமே, ஐயையோ.
அப்புறம் அப்பா எப்படி விழுந்தாரு?
என்னங்க,
என்ன
அத்தா கூப்பிடுறாங்கல்ல, போங்க.
ஜே, எதுக்கு கூப்பிட்ட?
நேத்தே உங்களை மேட் மாத்த சொன்னல, நீங்க பண்ணல, அதனால தான் நானே மாத்திட்டேன்.
ம், மேட் இருக்கு, அப்பா வரத்துக்குள்ள புது மேட்டை மாத்திடுவோம்.
ஐயோ,
ஆனா இன்னொரு டவுட்டு, முதல் நாள் விழுந்த பொம்மை ரெண்டாவது நாள் எப்படி இருந்துச்சு?
பொம்மை கேக்குறல்ல, சொல்லு.
ம், நான் பாத்துக்கிறேன்.
ம். ஏய், நேத்தே இதை இங்க வைக்காதன்னு சொன்னானா இல்லையா? டெய்லி உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், பாப்பா தள்ளி விட்டுட்டு இருக்கா, வேற எங்கேயாச்சும் வை.
வைப்பாங்க வைப்பாங்க,
ஆ, மறுபடியும் அங்கேயே வைக்கிற பாரு. ஜே, அங்கேயே வைக்காத, நேத்தே பாப்பா எட்டி வச்சிட்டா.
நான் பாத்துக்கிறேன். நான் பாத்துக்கிறேன்.
அப்ப மம்மியே மூணாவது நாள் நொண்டி நொண்டி நடக்கல.
ம் ம்
நான் நல்லா நடந்தேனா? அம்மா அம்மா. ஆ, ஆழியா ஆழியா.
நீ நம்பலல்ல?
ம்.
ஜே, ம் ம்
ஆ, அம்மா அம்மா அம்மா.
போதும் போதும் போதும்.
அப்ப எப்படி எல்லாருமே அதே ட்ரெஸ் போட்டிருந்தோம்?
ஹே, அப்படின்னா நீ கூட தான் ஒரே ட்ரெஸ் போட்டுட்டு இருக்க.
ஆ, இது ஏன் நைட் ட்ரெஸ்?
ஆ, அதே மாதிரி தான். இது என் நைட் ட்ரெஸ்ஸு, அது அம்மா நைட் ட்ரெஸ்ஸு, அது மாமா நைட் ட்ரெஸ்ஸு.
அப்ப மாமா போட்டிருந்தது? அப்ப உங்க மூணு பேருக்கு நடந்ததுக்கு நான் தான் காரணம்.
ஏய், மாநாடு படம் பார்க்கும்போது பாதியில் தூங்கிட்டு டைம் லூப்புன்னு புலம்பிக்கிட்டு இருக்கியா? ஒழுங்கா ரெஸ்ட் எடு.
டைம் லூப்ல இல்லல, அப்பாடி நான் தப்பிச்சேன்.
ஏய், இவ்வளோத்தையும் பண்ணிட்டு ம் இருக்கு உனக்கு இருக்கு.
மொபைலு உனக்கு இருக்கு.
ஆமா
ம்?
ஆ?
இருக்கு. இந்த வீட்ல ஏதோ ஒண்ணு இருக்கு மச்சான்.
என்னண்ணா சொல்றீங்க?
தங்கச்சி, இந்த வீட்ல ஏதோ ஒண்ணு இருக்கு.
மச்சான் தெளிவா சொல்லுங்க.
ஆ?
எனக்கு அடிபட்டுச்சா முதல்ல,
ஆமா
ஆமா
அப்புறம் தங்கச்சிக்கு அடிபட்டுச்சா,
ஆமா
ஆமா.
அப்புறம் உங்களுக்கு அடிபட்டுச்சா, ஆனா பாப்பாக்கு மட்டும் அடிபடல.
ஆமா
இப்போ என்ன சொல்ல வராரு?
ம்?
ஆமா.
அப்போ இந்த வீட்ல ஏதோ ஒரு குட்டி சாத்தான் இருக்கு.
குட்டி சாத்தானா?
குட்டி சாத்தானா? என்ன பண்ணலாம்?
அதுக்கு தான் மச்சான் சொல்றேன், குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு மந்திரிச்சோன்னு வச்சுக்கோங்க,
ஆ.
ஆ?
அந்த குட்டி சாத்தான் எல்லாம் ஓடிடும்.
நான் குட்டி சாத்தானா?